நெல்லை எள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள், ஒரு 1/4 கிலோ உடச்ச கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு 200 கிராமு எள்ளு எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் கம்மியாக தான் எடுத்துருக்கேன், நிறையா எடுத்தால் கசக்கும். ஒரு 20 பூண்டு பல், இதை வந்து கொஞ்சம் தட்டி இதையும் வறுத்துக்கணும். இது ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு 5 காஷ்மீரி மிளகாவும் ஒரு 10 வர மிளகாவும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இந்த காரம் கசப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 2 டீஸ்பூனு நாட்டு சர்க்கரையோ இல்லை கொஞ்சமாக வெல்லமோ எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு இது செவந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ் அணைச்சிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த எள்ளு வறுக்கிறப்பயே கொஞ்சம் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த கல் உப்பில் இருக்கிற ஈரப்பதம் வந்து இதோட வறுப்படுறப்ப ஈரப்பதம் போயிடும். தட்டில் சேர்த்து ஆற வச்சிடலாம். கடாயில் ஒரு 1.5 டீஸ்பூனு நெய் எடுத்துக்கோங்க. முதல்ல பெருங்காயத்தை பொரிச்சிக்கலாம். நெய்யில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதையும் ஆற வச்சிடலாம். இப்போ வரமிளகா வறுத்து எடுத்துடலாம். இதையும் ஆற வச்சிடலாம். கருவேப்பிலையை கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதையும் ஆற வச்சிடலாம். பூண்டும் வதங்கிடுச்சு. இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எள்ளு, உளுந்து, நாட்டு சர்க்கரை அதையும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல எள்ளு பொடியை கொர கொரன்னு அரைச்சாச்சு. இது தட்டில் வச்சு ஆற வச்சிடலாம். நல்ல எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.